ஹெச்எஃப்ல மூன்று மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. மூன்றுமே சூப்பர் குவாலிட்டி மாடுகள் தான். பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ எல்லாருக்குமே இந்த மூன்று மாடுகளும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மூன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மூன்று மாடுகளுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த மூன்று மாட்டில் நல்ல மடி தோரணையோடு இருக்கக்கூடிய ஒரு மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதாவது அந்த அம்மா பிடிச்சிட்டு வர மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துடலாம். அந்த மாடு வந்து ஒரு நான்கு பல்லு தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான ஊக்கமான மாடுங்க. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல நீட்டு போக்கில் அற்புதமான மடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு இன்னமும் ஒரு வாரம் பத்து நாள் டைம் இருக்குது அப்படின்றாங்க கண்ணின்றதுக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குது. தலச்சனுக்கே ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நல்ல மடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு, நல்ல நீட்டு போக்கான மாடுங்க. சரியான உடல் அமைப்பில் நல்ல உயர நீளத்தில் நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இளம் மாடு தாங்க. வெறும் நான்கு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. மாட்டுக்கான காம்பு வரிசையை பார்க்கலாம், மடி அமைப்பை பார்க்கலாம், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு இருக்கிறத. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. டெஃபினட்டாக ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் வரையிலும் கறவை டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. இது இல்லாமல் மாடு சுழி சுத்தத்தோடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்றாங்க. இந்த மாடு மூன்றும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாட்டோட தரெல்லாம் சும்மா வேற மாதிரி இருக்கக்கூடிய மாடுங்க. சும்மா அடிச்சுக்க முடியாத குவாலிட்டியில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாங்க. வண்டி வசதி பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. வாங்க ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். மாடு சும்மா ஃபயர் குவாலிட்டிலிங்க, குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. மூணு மாடில் இதுதான் டாப் குவாலிட்டி மாடுங்க. சரியான உடலமைப்பில் ஒரு ஆறு பல்லு தலையீத்து கிடாரிங்க. என்ன சைஸில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது பாருங்கள். நல்ல அகலம், நல்ல நீளம், நல்ல பேக் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. இதெல்லாம் சந்தையில் போய் கேட்டிங்கனாலே அண்ணா ஒன்று இருபது வந்துருச்சுன்னா, அண்ணா ஒன்று முப்பது வந்துருச்சுன்னான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விலை சொல்லக்கூடிய மாடுங்க. சந்தையில் சும்மா வேற சைஸ் மாடுங்க. என்ன ஒரு அகல வயிறு, ரெட்டை முதுகோடு இருக்கக்கூடிய பெரும் கூட்டு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. தலைச்சனுக்கே இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், குறைச்செல்லாம் கறக்காது அப்படின்றாருங்க. நல்ல பாடி அமைப்போடு, நல்ல பேக் வெயிட்டோடு, நல்ல ஒரு ரெட்டை நாடி உடல் அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கால் வளம், நல்ல உடல் அமைப்போடு, நல்ல ஒரு முகலட்சணத்தோடு, நல்ல தோரணையான உடல் அமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹெச்எஃப் மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. பண்ணையாளர்களுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட்டபுளாக இருக்கும் இந்த மாட்டை பொறுத்த அளவில். ஒரு பெருங்கறவை திறனில் நல்ல ஹெச்எஃப் மாடு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். இதெல்லாம் ரெண்டாணியத்துக்கெல்லாம் இருபத்தைந்து லிட்டர் கறவை அசால்ட்டாக கறந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல குவாலிட்டி மாடு தான், அதில் எந்த குறைபாடுமே இருக்காதுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் தொண்ணூத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலை நம்ம சுத்தமாக பார்த்துட்டோங்க. ரெண்டு மாடும் பக்காவாக இருக்குது. உங்களுக்கு மொதல் ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், கடைசி ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஒரே ஒரு மாடு மட்டும் கொடுங்க, எனக்கு அதுக்கான போதுமான பணம் தான் இருக்குது அப்படின்னாலும் ஓகேங்க. நீங்கள் மூன்று மாட்டுக்கான டீட்டெயிலை மட்டும் பார்த்துட்டு எந்த மாடு வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூன்றாவது மாடுங்க. கிளி கொம்பில் இது வேற மாதிரி அழகில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. மெஜாரிட்டி கருநிறம் கொண்ட மாடு, ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல தோரணையான உடல் அமைப்புங்க. இது ஒரு இரண்டாம் நீத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இது மாடு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடில் சரியான மடி வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குட்டை மூஞ்சியில், குழி நெத்தியில், ஒரு அழகான உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில் இந்த மாடுமே உடலமைப்பு குறை இல்லாத நல்ல பாடி அமைப்பில் கரு கரு கருன்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலர் மாடுங்க. இந்த மாட்டோட காம்பு இடைவெளியும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குது. மாட்டோட காம்புக்கு கறவை எல்லாமே கேரண்டி கொடுத்துடலாம். விருப்பமுள்ள நபர்கள் நீங்கள் நேரில் வந்து பார்த்து இந்த தம்பி சொல்கிறது சரியாக இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாருங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குது. மொத மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் எண்பத்தாறாயிரம், ரெண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் தொண்ணூத்தாறாயிரம், மூணாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் எழுபத்தேழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மூணு மாடுமே சரியான குவாலிட்டி எச்சம் மாடுகள் தாங்க. ஒரு தோஸ்தில் போட்டு வந்தால் மூணு மாட்டையும் பக்காவாக எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டிலேயே கொடுத்துர்லாங்க. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கனாலே போதுங்க. மாட்டை வீட்டில் கொண்டு வந்து சேஃபாக சேர்த்துட்டு உங்ககிட்ட மீதி அமௌண்ட் வாங்கிக்கலாங்க. ஒரு மாடு தான் நிறை மாத சினையில் இருக்கக்கூடிய மாடு. மொத்தம் ரெண்டு மாடுலாம் ஒரு பத்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. நல்லா லாங் டியூரேஷன் நா லாங்கில் வர்றதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க ரெண்டு மாடுகளுமே. ஸோ ஃபைனலி மூணு மாட்டுகளுக்கான விற்பனை பதிவு பார்த்துட்டோம். உங்களுக்கு மாடு தேவைனாலும் உங்கள் நண்பர்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அது நமக்கு பெரும் உதவியாக இருக்கும். நன்றி.